வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்று காலை நிலவரப்படி தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் வந்து சரிவு பாதைக்கு திரும்பிச்சுன்னு சொல்லலாம். இந்த சரிவு வந்து பார்த்தீங்கன்னா மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை வந்து இன்னைக்கு ஏதாவது அதிரடியான ஏற்றம் இருக்காங்கிறத பற்றியெல்லாம் நம்ம வந்து 100% அக்யூரேட்டாக இந்த வீடியோ முடிகிறப்ப பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை 97 ரூபாய் 50 பைசாவாக இருந்தது. 10 பைசா விலை சரிஞ்சு 97 ரூபாய் 40 பைசாவாக இருக்குது. 8 கிராம் 780 இருந்தது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வந்து 80 பைசா விலை சரிஞ்சு 779 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. இன்னைக்கு மட்டும் என்ன இருக்குன்னா வந்து ஒரு கிலோவுக்கு வெள்ளியோட விலை 100 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே வேலை 24 கிராம் தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் 7511 இருந்தது. 1 ரூபாய் விலை சரிஞ்சு 7510 இருக்கு. 8 கிராம் 60,088 இருந்தது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 60,080 ரூபாயா காணப்படுது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா சவரனுக்கு 8 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. மேலும் வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம் சரிவுன்னு இருக்க போகுது. எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2000, சரிவுன்னு பார்க்குறப்போ வந்து 4500 வரைக்கும் வரவிருக்கும் வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் 6885 இருந்தது. 1 ரூபாய் விலை சரிஞ்சு 6884 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போட்டு போடுங்க. 8 கிராம் 55,080 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 55,072 ரூபாவாக காணப்படுது. இன்னைக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சவரனுக்கு 8 ரூபாய் சரிவில் காணப்படுது. இது மேலும் வந்து ஏற்றம் சரிவு தான் இருக்க போது. 8 கிராமோட விலை வரவிருக்கும் வாரத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1650, சரிவுன்னு பார்க்குறப்போ 4150 சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷனுக்கு அவங்க சொல்கிற காரணங்கள் பார்க்கலாம். அதே போல் இன்னையோட தங்கம் விலை எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு காலை நிலவரப்படி சரிவில் காணப்பட்டாலும் மேலும் இன்னைக்கு வந்து தங்கத்தோட விலை வந்து மேலும் அதிரடியான உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நம்ம இங்கே சொல்கிற இல்லையா, அந்த ப்ரொடிக்ஷன் வந்து 100% உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இன்னைக்கு இருக்குது. நீங்கள் வேணால் செக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. அமெரிக்க பங்குச்சந்தை அதிரடியாக உயர்ந்து வரலாறு காணாத அளவுக்கு உயர்வை சந்தித்துள்ளது. இன்று நமக்கு 42,068 புள்ளிகள் காணப்படுகிறது. மேலும் இன்று காலையில் 66 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது உருவாக்கியுள்ளது. நமக்கு அமெரிக்க பங்குச்சந்தை சரிவின் வேகம் தாக்கம் முற்றிலுமாக குறைந்துவிட்டது. இப்பொழுது ஏற்றத்தின் வேகம் தாக்கமுமே அதிகமாக உள்ளது. அதனால் அமெரிக்காவில் அதிகமாக மக்களும் முதலீடு செய்கின்றனர். பங்குச்சந்தையில் இந்தியாவை போல் இல்லாமல் அமெரிக்காவில் 80% மக்கள் பங்குச்சந்தையில் முதலீடு செய்கின்றனர். அப்படி முதலீடு செய்யும் மக்கள் இப்பொழுது பங்குச்சந்தையை நோக்கி ஈர்க்கப்படுகின்றனர். இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை வரவிருக்கும் வாரத்தில் நாம் ஒரு நல்ல சரிவை எதிர்பார்க்கலாம்.